இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் திமுக எனும் ஆலமரத்தை இருந்த இடம் தெரியாமல் காணடித்த vijayakanth தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரானார். தேமுதிக எனும் மாற்று சக்தியை மக்கள் உச்சத்துக்கு கொண்டு சென்றதால் கூட்டணி வைத்த jayalalithaவையே எதிர்க்க துணிந்தார் captain vijayakanth. இரண்டாயிரத்து பனிரெண்டில் தமிழ்நாடு சட்டமன்றம் கூடியது. அப்போதுதான் மின்சார கட்டணத்தையும் பால் விலையையும் ஏற்றினார் jayalalitha. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத vijayakanth தனது சட்டமன்ற உறுப்பினர்களை களமிறக்கி jayalalithaவை திணறடித்தார். பலமுறை விளக்கம் கொடுத்திருக்கிறேன் என jayalalitha சொன்ன போதிலும் அந்த பதில் vijayakanthுக்கு போதுமானதாக இல்லை. கொந்தளிக்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் அதிமுக எம்எல்ஏக்களும் தேமுதிக எம்எல்ஏக்களும் மாறி மாறி ஆவேசமாக சட்டசபையே கலேபரமானது. கோபத்தில் vijayakanth எழுந்து நாக்கை துருத்தி கையை நீட்டி எச்சரிக்க தொடங்கினார். jayalalithaவை அவையில் வைத்துக் கொண்டு இவ்வளவு தைரியமாக ஒருவர் எதிர்த்ததை அன்றுதான் தமிழ்நாடு பார்த்தது. அன்று அவையில் நடந்தது என்ன தெரியுமா? ரஜினிகாந்தை போல அரசியலுக்கு வரப்போகிறேன் என அறிக்கை மட்டுமே விட்டுக் கொண்டிருக்கவில்லை. கமலை போல jayalalitha கலைஞர் மறைவுக்கு பின் அரசியலுக்கு வந்தவரும் இல்லை. அவர்கள் இருக்கும் போதே களத்தில் இறங்கி அடித்து ஆடியவர் vijayakanth. அரசியலுக்கு வரும் முன்பே தன் சுயநலத்துக்காக சாதி அரசியலை கையில் எடுக்கிறார் என ராமதாசையும், மக்களை சந்திக்காமல் எம்பி ஆவதே தப்பு, அதிலையும் மந்திரியாவது அயோக்கியத்தனம் என அன்புமணியையும் விமர்சித்த vijayakanth அரசியலுக்கு வந்த பின் பாரபட்சமின்றி அனைவரையும் விளாச ஆரம்பித்தார். அனைவரின் எதிர்பார்ப்புகளுக்கும் மத்தியில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற புதிய கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தினார் vijayakanth. மதுரை மாவட்டமே குலுங்கியது. ஒட்டுமொத்த தமிழ்நாடே வியந்து பார்த்து கொண்டிருந்தது. அடுத்த ஆண்டே சட்டமன்ற தேர்தலில் தனித்து களமிறங்கி எட்டு புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு வாக்குகள் பெற்ற தேமுதிக சுமார் நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை மாற்றி எழுதியது. vijayakanthுக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து jayalalithaவும் கலைஞரும் மிரண்டனர். ஆட்சிக்கு வந்த திமுகவிற்கு எதிர்கட்சியாகவே சுற்றிச் சுழன்றார் vijayakanth. ஆனால் திமுகவோ அவரை அரசியல் தலைவராகவே மதிக்கவில்லை என கூறி நடிகர் கட்சி என விமர்சித்தது. அடுத்த நொடியே நடிக்க முயன்று நடிப்பு வராமல் தோற்றுப்போன காகிதப்பூ கதாநாயகன் அல்ல நான் என விளாசினார் vijayakanth. vijayakanthின் வளர்ச்சியை பார்த்து பொறுமிய jayalalitha ஒரு கட்டத்தில் குடிகாரர் என்று விமர்சிக்க, இவருக்கு எப்படி தெரியும், பக்கத்துல உட்கார்ந்து ஊத்தி கொடுத்தாரா என்று vijayakanth கேட்ட கேள்வி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே அதிர வைத்தது. அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் தனித்து களமிறங்கிய தேமுதிக பத்து புள்ளி நான்கு ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்று அனைத்து கட்சிகளையும் அதிர வைத்தது. இதற்கு பிறகுதான் ஒவ்வொரு கட்சிகளும் தேமுதிகவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தன. கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார் jayalalitha.
புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்க சிலர், முதல்வராக ஆசைப்படுறாங்கன்னு ஸ்டாலின் சொல்ல, நீயும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு நடத்திப்பாரு, உனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா என திருப்பூர் ஆர்ப்பாட்டத்தில் விளாசினார் vijayakanth. இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலும் நெருங்கியது. எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை, தனியாகத்தான் நிற்பேன் என்ற vijayakanthஇன் நிலைப்பாடு மாறியது. குடிகாரர் என எந்த jayalalitha சொன்னாரோ அதே jayalalitha vijayakanthஇன் கூட்டணிக்கு தூது விட்டார். அதிசயமாக நாற்பத்தோரு சீட்டுகளையும் விட்டு கொடுத்தார். அந்த தேர்தலில் அதிமுக ஆட்சி கட்டிலில் அமர தமிழ்நாட்டின் முக்கிய கட்சியான திமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி நாற்பத்தோரு சீட்டுகளில் இருபத்தி ஒன்பதில் வெற்றி பெற்று சட்டப்பேரவையில் பிரதான எதிர்க்கட்சியாக அமர்ந்தது தேமுதிக. ஆட்சி தொடங்கிய சில மாதங்களிலேயே அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் இடையே உரசல்கள் தொடங்கின. முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே மோதல் தொடங்கியது. தேமுதிகவின் சந்திரகுமார் பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு குறித்து கேள்வி எழுப்ப, ஏற்கனவே இதற்கு பலமுறை விளக்கம் அளிக்கப்பட்டது என பதில் கொடுத்தது அதிமுக. அடுத்த நொடியே உண்மையிலேயே துணிச்சல் இருந்திருந்தால் கட்டண உயர்வுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தலை நடத்தியிருக்க வேண்டியதுதானே என்றார் தேமுதிகவின் சந்திரகுமார். இதில் இருந்துதான் மோதல் வெடிக்க தொடங்கியது. இவை அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த jayalalitha கோபத்துடன் பேசத் தொடங்கினார். இங்கு பேசிய சந்திரகுமார் ஒரு சவால் விட்டிருக்கிறார். அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோவிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம். உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள். பஸ் கட்டணத்தையும் பால் விலையையும் உயர்த்திய பிறகு சங்கரன் கோவில் தொகுதி இடைத்தேர்தலில் தனித்து நின்று மகத்தான வெற்றியை நாங்கள் அடைவோம். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். உங்களால் முடியுமா என்பதை யோசித்துவிட்டு பேசுங்கள் என்றார் jayalalitha.
அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோயிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம். உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள். பேருந்து கட்டணத்தை உயர்த்திய பிறகு, பால் விலையை உயர்த்திய பிறகு சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தனித்து நின்று மகத்தான வெற்றியை நாங்கள் அடைவோம். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். உங்களால் முடியுமா என்பதை யோசித்து விட்டு பேசுங்கள்.
இதுதான் அனைத்திற்குமான ஆரம்ப புள்ளி. பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய vijayakanth, கடந்த இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரை நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் ஒரு தேர்தலில் கூட அதிமுக வெற்றி பெறவில்லை. இன்றைக்கு வந்து சங்கரன் கோவிலில் ஜெயிப்பேன் என்று சவால் விடுகிறீர்கள். ஆளுங்கட்சியாக இருந்தால் இடைத்தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவார்கள் என்பது கடந்த காலங்களிலும் தெரியும். இப்போது நீங்கள் எப்படி வெற்றி பெறப் போகிறீர்கள் என்பதும் தெரியும் என்றார். உடனே jayalalitha, தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே எதிர்க்கட்சி தலைவர் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார் என சொல்ல, விஜயகாந்தோ, நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை, நாங்கள் கேட்டதற்கு மட்டும் பதில் தாருங்கள். சங்கரன் கோவில் என்று சொன்னால் பெண்ணாகரத்தில் ஏன் தோற்றீர்கள் என்பதை சொல்லுங்கள் என அதிரும் குரலில் சொல்ல ஆடி போனார் jayalalitha. அவர் முகத்தில் ஈ மட்டும்தான் ஆடாத குறை. jayalalithaவின் நிலையை பார்த்த அதிமுகவினரோ அடுத்த நொடியே முஷ்டி உயர்த்தி பேசத் தொடங்கினர். இதன் பிறகுதான் சட்டப்பேரவையில் சம்பவங்கள் அரங்கேறின. கடுப்பான vijayakanth கடும் கோபமடைந்து கையை நீட்டி நாக்கை கடித்துக் கொண்டு ஏ என கத்தியிருக்கிறார். கலவரங்கள் நடக்காத குறை மட்டும்தான்.
இப்போ திருட்டுத்தனமாக ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க. நீங்களும் தான் அந்த இதில் வந்து அது இருங்க இருங்க எல எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க.
மாண்பு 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 வருவ மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள்.
எலக்ட்ரானிக்கல் ஓட்டில் தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்லை பேசுறதால தெரியும்.
இல்லை இல்லை மா பேசுங்க. மாண்பு மா மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள், அமைச்சர் பேசுறாங்க, ப்ளீஸ். அது மரபல்ல. அமைச்சர் எழுந்திருக்கும் போது அவர் கொடுத்துற அப்புறம் வாய்ப்பு தராங்க. ப்ளீஸ் இடும். மாண்பு மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் ப்ளீஸ் இடும்.
மாண்புமிகு நான் பேச.
இங்க
இது சினிமா இல்ல, சினிமா இல்ல, ஏய், இது சினிமா இல்ல.
இல்ல.
அடுத்த நொடியே தேமுதிகவினர் அனைவரும் அவையை விட்டு வெளியேற்றப்பட்டனர். அன்றிலிருந்து சரிவை சந்திக்க ஆரம்பித்தது தேமுதிக. தனது அரசியல் ஆட்டத்தை தொடங்கினார் jayalalitha. அது தேமுதிகவை மொத்தமாக காலி செய்து ஒன்றுமில்லாமல் செய்வதாக இருந்தது. தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் தொகுதி வளர்ச்சிக்காக என முதலமைச்சர் jayalalithaவை சந்திக்க தொடங்கினர். கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை விட்டே கம்பி நீட்டிக் கொண்டிருந்தனர். மாஃபாய் பாண்டியராஜன், நடிகர் அருண் பாண்டியன் உள்ளிட்ட எட்டு எம்எல்ஏக்கள் அதிருப்தி எம்எல்ஏக்களாக செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக காலியாக தொடங்கியது தேமுதிக கூடாரம். போதாக்குறைக்கு தேமுதிக சட்டப்பேரவை குழு தலைவராகவும் எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய ஆடி போனார் vijayakanth. மறுபக்கம் இரண்டாம் கட்ட எம்எல்ஏக்கள் பேச்சாளர்களை வைத்து jayalalitha கேலி கிண்டல்களை தொடுக்க சட்டமன்றத்துக்கு மட்டம் போட தொடங்கினார். அதிருப்தி எம்எல்ஏக்களும் இரண்டாயிரத்து பதினாறு பிப்ரவரியில் தங்களின் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்தையும் இழந்தார் vijayakanth. அதற்கு பின் அரங்கேறியது எல்லாம் தேமுதிகவின் சரிவுதான். ஆனால் மக்கள் மத்தியில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு நம்பிக்கையை தேமுதிக ஏற்படுத்தியது. சரியான அரசியல் நகர்வுகளும் நல்ல உடல் நலமும் இருந்து குடும்பத்தினர் சற்று தள்ளி இருந்திருந்தால் ஒருவேளை vijayakanth முதல்வராக மாறியிருக்கும் காலமும் கூட வந்திருக்கலாம்.